ஒரு நாள் விஜயநகர அரசன் கிருஷ்ணதேவராயர் தனது அமைச்சர்களுக்கு ஒரு சவால் விடுத்தார். நம்முடைய அரசவையில் யார் மிகுந்த அறிவாளி என்று நிரூபிக்க முடியுமா? அந்த அரசவையில் இருந்த அனைத்து மந்திரிகளும் தங்கள் திறமையை காட்ட முயன்றார்கள். ஆனால் தெனாலிராமன் அவர்களை விட வித்தியாசமான முறையில் பதில் சொல்ல முடிவெடுத்தார். அடுத்த நாள் காலை தெனாலிராமன் ஒரு அழகான கலைபொம்மையை எடுத்து வந்தார். அதை அரசரின் முன் வைத்து, இது மனித உருவம் கொண்ட அழகான பொம்மை. அரசரே, உங்கள் அரசவையில் உள்ளவர்கள் யார் உண்மையான அறிவாளி என்பதை கண்டுபிடிக்க இதை பயன்படுத்தலாம் என்றார். கிருஷ்ணதேவராயர் ஆச்சரியப்பட்டு, எப்படி எனக் கேட்டார். தெனாலிராமன் பொம்மையின் மூக்கில் ஒரு சின்ன துளை இருப்பதைக் காட்டி, இந்த துளையில் ஒரு நூல் உள்ளே விடப்பட்டால் அது எங்கு வெளிவரும் என்பதை கண்டுபிடிக்கச் சொல்லுங்கள். யார் சரியாக கண்டுபிடிக்கின்றனரோ அவர் அறிவாளி என்றார். அமைச்சர்கள் பலரும் முயற்சி செய்தனர். ஆனால் யாரும் சரியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போது தெனாலிராமன் தன் புத்தி கூர்மையை காட்டினார். அவர் நூலை மெல்ல துளையில் இட்டார். அது பொம்மையின் கீழே இருக்கும் ஒரு மறைவு வழியிலிருந்து வெளியேறியது. அதை பார்த்த அரசர், நீங்கள்தான் உண்மையான அறிவாளி என்று கூறி தெனாலிராமனை பரிசளித்தார்.